கழக நிர்வாகிகளையும் சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் பெஞ்சமின் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இறுதியாக நன்றி உரையாற்றிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் போற்றுதலுக்குரிய சகோதரர் கழக அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் தங்கமணி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற இந்த தலைமை கழக நிர்வாகிகளே, செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, அன்பிற்கும் போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த செயற்குழு பொதுக்கூட்டத்திற்கு பின்பு இன்னும் நான்கு மாதத்தில் தமிழகத்தினுடைய பொதுத் தேர்தல் வர இருக்கிறது. இந்த பொது தேர்தலை முன்னிட்டு நம்முடைய அரசியல் வரலாற்றில் நம்முடைய இயக்கத்தில் ஓராண்டுகளுக்கு முன்பாகவே தேர்தல் பணியை துவக்கியவர் நம்முடைய போற்றுதலுக்கு ஓராண்டுக்கு முன்பாகவே மாவட்ட கழக செயலாளர் அழைத்து ஆலோசனை நடத்தினார். இப்படி பல்வேறு ஆலோசனைகளுக்கு பின்பு பல்வேறு ஆலோசனை நமக்கு கொடுத்து ஓராண்டிற்கு முன்பாகவே முதல் முறையாக ஒரு வாக்குச்சாவடியே ஒரு கிளைக்கழகமாக உருவாக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த திட்டத்தை உருவாக்கி நம்மிடத்திலே கொடுத்தவர் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள். ஒரு அறிவியல் பூர்வமாக இந்த தேர்தலை அவர் சந்திக்க இருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் ஒரு வாக்குச்சாவடியை கிளைக்கழகமாக உருவாக்கி அதில் ஒன்பது பேர், அதிலும் குறிப்பாக ஒரு கட்சியில் பெண்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று உறுதிப்பாடோடு கிளைக்கழகத்திலேயும் சகோதரிகளையும் மூன்று பேர் இணைக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து எதிரி நமக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மாற்றவோ மறுக்கவோ முடியாது. ஒவ்வொரு கிராமத்திலேயும் அங்கே ஒரு கிளை இருக்கிறது என்று சொன்னால், அதிமுக உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், அடுத்தவர்கள் கீழே இறங்கி சென்று அனைவரும் அழைத்து அரவணைத்து இந்த தேர்தலை சந்திப்போம் என்று சொன்னார்கள். நிச்சயமாக வெற்றி பெறும். காரணம் என்று சொன்னால், இந்த தேர்தலில் நாம் போட்டியிடுகின்ற நாம் மக்களோடு மக்களாக இருக்கின்ற இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். மக்கள் அந்த கட்சியில் இணைந்து அமைச்சர் பதவியை பெற்றவர்கள் கூட ஒரு கட்டத்திற்கு மேல் வெளியேறினார்கள். வெளியேறும் போது கட்சியை தூக்கி பார்த்தார்கள், கட்சி அழிந்துவிடும் நினைத்தார்கள். இல்லை. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பிற்கு வருகின்றதற்கு முன்பாகவே பல்வேறு அரசியல் தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கூட எதிர்த்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஆட்சியிலே சுவைத்துவிட்டு ஆட்சியை விட்டு வெளியேறிய பின்பு கட்சியை தூக்கி பார்த்தார்கள். அவரும் அழிந்தார்கள், காணாமல் போய்விட்டார்கள். அதே போல்தான் இன்று உருவாகி தலைவருடைய நன்மதிப்பை பெற்று தொண்டர்கள் இரண்டு கோடி தொண்டருடைய உணர்வோடு பொதுக்குழுவிலே பொதுச் செயலாளர் என்ற அந்தஸ்தை பெற்று இன்று அமர்ந்திருக்கின்ற பொதுச் செயலாளரை வீழ்த்த வேண்டும் என்று துரோகிகள் முயற்சி செய்கிறார்கள்.
அந்த துரோகிகளும் எப்படி புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் வெளியேறி புரட்சி தலைவரை வீழ்த்த வேண்டும் என்று முயற்சி செய்து தோற்றார்களோ, அதே போல எப்படி புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி நாம் எதிரியாக பார்க்க வேண்டும். எதிரியை நண்பராக பார்த்தால் மக்கள் துணை. எதிரியை எதிரியாக பார்த்து இந்த நேரத்தில் செயலாளர் இரண்டாவது முறையாக தமிழகத்துடைய முதலமைச்சராக அரியணை ஏற்பதற்கு நாம் பாடுபடுவோம். அடுத்த பொது பொதுக்குழு செயற்குழுவிலே நம்மை போன்ற எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக உங்கள் உழைப்பால், உங்களுடைய வேகமான உழைப்பால்.